அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, நீங்கள் ஈடுபடும் செயல்களில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். சொத்து விவகாரத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். முயற்சியில் இருந்த தடைகள் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எண்ணியதை அடைவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, செயல்களில் இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் தெளிவுண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கடகராசி அன்பர்களே, அலைச்சலுக்கு ஆளாவீர்கள். எதிர்பாராத செலவால் நெருக்கடி உண்டாகும். மதியத்திற்கு மேல் நிலைமை சீராகும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். ஆதாயம் கூடும். எச்சரிக்கையுடன் செயல்படுவீர்கள். வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, லாபமான நாள். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தை மாற்றம் செய்வது குறித்து யோசிப்பீர்கள். மதியத்திற்கு மேல் திடீர் செலவுகள் தோன்றும். ஆதாயம் அதிகரிக்கும். நீங்கள் விரும்பியதை இன்று அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். நண்பர்கள் உதவியால் உங்கள் செயலில் ஆதாயம் அடைவீர்கள். பொருளாதார நிலை உயரும். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த வருவாய் வரும். சங்கடங்கள் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். குழப்பங்களில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் தொல்லைகள் கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். முயற்சியில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். செலவுக்கேற்ற வருமானம் வரும். விருச்சிக ராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்கள் இன்று மதியத்திற்கு மேல் லாபமாகும். சங்கடங்கள் விலகும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் இன்று நடந்தேறும். எதிர்ப்புகள் விலகும். பெரிய மனிதர்கள் ஆதரவால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். உங்கள் செயல்களில் மதியம் வரை லாபம் காண்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சியில் தடை ஏற்படும். வியாபாரிகளின் எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். முக்கியமான வேலைகளை மதியத்திற்குள் முடித்துக் கொள்வது நல்லது. அதன் பிறகு சிறு சங்கடம் தோன்றும்.
மகர ராசி அன்பர்களே, சாதகமான நாள். மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். வழக்கு வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். கும்பராசி அன்பர்களே, உடல்நிலை சீராகும். செயல்களை திட்டமிட்டு முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இன்று முடிவிற்கு வரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். புதிய முயற்சி ஆதாயம் தரும். வரவு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உடல் நிலையில் சோர்வு ஏற்படும். முயற்சிக்கேற்ற வருமானம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நட்புகளால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வேலையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.